நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.
tamilnadu ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் இதே நிலை தான் தொடரும்னு ஆளும் தரப்புல சொல்றாங்க. இதே நிலை தானே சார் தொடரும்?
இது வந்து பச்சை பொய், இது ஏமாத்துத்தனத்தினுடைய உச்சம். நீங்க திருவண்ணாமலை எடுத்துக்கங்க, விழுப்புரம் எடுத்துங்க, நீங்க சேலம், தருமபுரி எங்க எடுத்துக்கிட்டாலும் குடிசைகள் அதிகம் இருக்கிற ஒரே சமூகமாக வன்னியர் சமூகம் இருக்கு. தமிழ்நாட்டை இருபத்தி ஒண்ணுல ஆண்டது நீதி கட்சி, இருந்தவர்கள்லாம் தெலுங்கர்கள். அன்னைக்கு இருந்த நீதி கட்சியினுடைய அமைச்சரவையில ஒரே ஒரு தமிழ் அமைச்சர் கூட இல்லை. எங்க மதராஸ் ஸ்டேட்ல தமிழர் அல்லாத அமைச்சரவைன்னு சொல்லி அமைக்கப்பட்ட நிலையில மிகப்பெரிய போராட்டம் இந்த மண்ணில் நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்ப எல்லா மாநிலத்திலும் ஓபிசில இருக்கான் தமிழன். ஆனா இங்க எம்பிசி, நீங்க அதிகப்படியான பலன் அனுபவிக்கக்கூடிய ஒரு தொகுப்புக்குள்ள தெலுங்கு சாதிகளையும் போட்டு அதுல தன்னுடைய தெலுங்கை பூர்வீகமாக கொண்ட தாய்மொழியாக கொண்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் இசை வேளாளர்னு ஒரு பேர் வச்சு அதையும் சேர்த்து நீங்க நூத்தி எட்டு சாதிகளுக்கு கொடுத்து duraimurugan ஒருத்தர் இருக்கார், டி ஆர் பாலுன்னு ஒருத்தர் இருக்கார், தேவர் சமூகம் இல்லையா, ஆ ராசான்னு ஒருத்தர் இருக்கார், பட்டியல் சமூகம் இருக்காரா? இவங்கெல்லாம் சீனியர் தானே. அப்படி பார்த்தா கலைஞருக்கு பிறந்த கனிமொழி அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னும் லட்சக்கணக்கான, நீங்க சொல்ற மாதிரி கோடிக்கணக்கான உங்களுடைய உயிரே கொடுத்த கூட்டம்லாம் இருக்கு. கல ஸ்டாலின் அவர்களே சொல்றார், என் குடும்பத்தில இருந்து யாரும் அரசியலுக்கு வர இல்ல, udhayanidhi வரவே மாட்டாருன்னு சொல்லியிருக்கார். பதிவு இருக்கா?
நேற்றைக்கு இலங்கை கடற்படையால இருபத்தி ரெண்டு மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதற்கான சரியான தீர்வு எப்போ எட்டப்படும் நினைக்கிறேன்?
அதெல்லாம் என்ன கூச்சம் இல்லாத, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாத, அல்லது யோசனை கூட பண்ணாம இந்த கேள்வியை உங்களை மாதிரி நிருபர்கள் எல்லாருமே கேட்குறீங்களே, அது எப்படி கேட்குறீங்க? தமிழக மீனவர்கள்னு எப்படி சொல்றீங்க?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் பேரரசு கட்சியின் தலைவர் திரு Va.Gowthaman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ட்டு தொடர் கோரிக்கை பல்வேறு கட்சிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த கோரிக்கை இருந்த நிலையில ராகுல் காந்தி அவர்களும் இந்திய அளவில் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பீகாரில் இதற்கு முன்னாடியே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கு இருந்த ஐம்பது சதவீதம் இருந்த இடஒதுக்கீடை அறுபத்தைந்தாக மாற்றினாங்க. ஆனால் பாட்னா நீதிமன்றம் அதை வந்து ரத்து பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் போகும்போதும் அந்த ரத்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உள் உள் இடஒதுக்கீடு கேட்குறாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் இதே நிலை தான் தொடரும்னு ஆளும் தரப்புல சொல்கிறாங்க. இதே நிலை தானே சார் தொடரும்?
இது வந்து பச்சை பொய்.
இது ஏமாத்துத்தனத்தினுடைய உச்சம். அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீடை செல்லும்னு இப்போ அதே உச்ச நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. ஒரு தனி சாதிக்கு அவங்களுடைய பொருளாதார பின்புலம், வாழ்வியல் முறை இதை வச்சு சொல்லியிருக்காங்க. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மதுரை உயர்நீதிமன்ற கிளை ரத்து செஞ்சு தரவே கூடாதுங்கிற பல அடுக்கான அடுக்கடுக்கான காரணங்களை சொன்ன நிலையில் அத்தனை காரணங்களையும் புறந்தள்ளிட்டு கொடுக்கலாம் தகுந்த தரவுகளோடு அப்படின்னு சொல்லி இதே உச்ச நீதிமன்றம் தான் தீர்ப்பு கொடுத்துருக்கு கொடுத்துருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் சரியான காரணங்களோடு தரவுகளோடு நீங்கள் சட்டம் இயற்றினா ஒரு மாநில அரசை தடுக்க முடியாது அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் இதில் சொல்லியிருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து பாட்னா நீதிமன்றம் சொல்லிடுச்சு, பாட்னா நீதிமன்றம் அல்லது அதை அதை உச்ச நீதிமன்றம் எடுத்துகிட்டு போனப்போ அதுக்கு அது அதை அதை சார்பாக உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த மாநிலத்தில் இருக்கிற பூர்வகுடி மக்களுக்கும் அந்த பூர்வகுடி மக்களுடைய வாழ்வியல் நிலை, கல்வி முறை, வேலைவாய்ப்பு, காலங்காலமாக புறக்கணிக்கப்பட்ட அந்த பரிதாபகரமான நிலை, இதையெல்லாம் தான் வந்து நீங்கள் முறையாக நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அப்படி போகலைன்னா எல்லா வழக்கும் இப்போ காரணமே இல்லாத சென்னை ஏதாவது மதுரை உயர் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செஞ்சது போல உச்ச நீதிமன்றத்திலையும் அதை செய்வாங்க. அதனால நீங்க ஒரு ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு பிரச்சனையை வச்சு தமிழ்நாட்டிலையும் அது நடக்கும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதை இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நீண்ட நெடுங்காலமாக அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் அடிமைப்படுத்தி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில இதை சாதகமாக பயன்படுத்துகிற ஒரு வாசகம் தானே ஒழியது. இதுல நேர்மையும் இல்லை, அறமும் இல்லை.
இல்லை, இப்போது வன்னியருக்கான இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்குறீங்க. ஆனால் அரசு வேலை வாய்ப்பில் பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலே அதிகமாக தான் இருக்காங்க. நீங்கள் கேட்குறது வந்து ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சிறுமரபினர்களுக்கான போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டவன், இடஒதுக்கீடு வேணுங்கிறதுல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் எல்லா தமிழர் குடிகளுக்கும் தமிழர் அல்லாத குடிகளுக்கும் அருந்ததியர்களுக்கான வீட்டு மனை பட்டா வந்து பாரதியார் கடையத்தில் முப்பத்தாறு பேருக்கு நான் வாங்கி கொடுத்தவன். அதனால் எனக்கு இனம், மொழி அதெல்லாம் அப்புறம். ஆனால் இந்த மண்ணின் பூர்வகுடியாக இருக்கிற மக்கள் நீண்ட நெடுங்காலமாக அவர்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு புறக்கணிக்கப்பட்ட நிலையில அவர்கள் எண்பத்தி ஏழுலேயே வன்னியர் சமூகம் போராடி இருபத்தோரு உயிர்களை துள்ள துடிக்க அதிகார வர்க்கம் சுட்டு கொன்னு ஒரு ரத்த சரித்திரத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக அவங்க போராடிட்டு இருக்கிற நிலையில இன்னைக்கு வந்து தரோம் தரோன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், பத்து புள்ளி அஞ்சை அள்ளி தெளிச்ச கோலத்தில் அதிமுக அரசு கொடுத்துருச்சு, எங்களுக்கு வாக்களியுங்கள். நாங்கள் அதிமுக அரசு எப்படி ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு நீட்டில் கல்விக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தோம், அதுபோல தகுந்த தரவுகளோட நாங்கள் செஞ்சு முடிப்போம்னு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னது நீங்க கேட்டிருக்கலாம். வாக்கு வாங்க வரும்போது நீங்க முதல்வர் சட்டமன்ற தேர்தலையும் அவர் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் சொன்னாரு. ஆனா அதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்ப என்ன சொன்னாரு? முடியாதுன்னு சொன்னார். ஏன்? நாற்பதுக்கு நாற்பது எம்பி சீட்டும் வாங்கிட்டாங்க, சட்டமன்றத்திலையும் அதிகாரத்தோட இருக்காங்க. அப்ப பணம் கொடுத்தா இந்த அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள் அல்லது தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்கள் அதை அவங்க இதை எதை வேணாலும் நம்ம காரணம் சொல்லி நாம வந்து வெற்றி அடைஞ்சு நிற்கிறோம், மறுபடியும் வெற்றி அடைய போறோம், நம்மள்கிட்ட பணம் இருக்கு, அதிகாரம் இருக்குங்கிற திமிரில் தான் இது சொல்லப்பட்டது. அதனால நீங்க வந்து வன்னியருக்கு பத்து, நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா பத்து புள்ளி அஞ்சை விட அதிகமா அனுமதிக்க அனுபவிக்கிறாங்க. இப்ப இதை ஆர்டிஐல போட்டது ஒருத்தர், இதை இருக்கிற ஊடகங்களுக்கெல்லாம் கொடுத்து இதை உடனடியாக பதிவு செய்யுங்க, பெருசா பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி இதை கொண்டுட்டு போனது யாருன்னு சமீபத்தில் ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு தெரியுமா? திமுகவில் இருந்த இருந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆள், ஸ்டாலின் அவர்களோட அவர் உட்கார்ந்துருக்கிற புகைப்படம் இருக்கு. நீங்க என்ன செய்யணும்? ஒரு அரசாங்கம் வெள்ளை அறிக்கை விடுங்க, உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குல்ல, நீங்க பத்து புள்ளி அஞ்சை விட நீங்க அதிகம் வாங்கிட்டு இருக்கீங்க, அதனால இந்தந்த சமூகங்கள் இவ்வளவு இவ்வளவு பயன்பெற்றுக்கிட்டு இருக்கு, நீங்க அதிகமா பயன்பெற்றீங்க, அதனால இது வந்து தவறு, உங்களுக்கு நாங்க இருக்கிறதுல எவ்வளவு குறைக்க முடியுமோ நாங்க குறைக்க போறோம் அப்படின்னு நீங்க ஏன் வெள்ளை அறிக்கை விடக்கூடாது? சரி, இன்னொன்னு நீங்க கேட்டீங்களா பத்து புள்ளி அஞ்சை விட அதிகமா வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு போங்களேன். நான் கேட்கறது
இல்லை, வன்னியர்களுக்கான இழப்பு தானே அப்படின்னு சொல்றாங்க.
இருந்துட்டு போட்டுங்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதெல்லாம் நாங்க கொடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்றதை விட குறைச்சு கொடுத்துட்டு போங்க, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு போங்களேன். நான் கேட்குறேன், இப்போ அந்த ஆர்டிஐல வந்திருக்குல்ல, நான் பேசுறதுங்கிறது இன்னைக்கு நாளைக்கு இல்லை, என்னைக்கும் இந்த மண்ணுக்குரிய எங்களுடைய தமிழர் குடிகளுக்கு தான் அறம் சார்ந்து நான் நிற்பேன். ஆனால் அதுல எதுல நியாயம் இருந்தாலும் அதை நான் பேசும்போது, எல்லாருக்கும் பேசும்போது என்னை பார்க்காத பார்வை, வன்னியர்களுக்கு பேசும்போது மட்டும் என் மேல வண்ணம் பூசுனா அதுக்காக நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா சொல்லிவிட்டு நான் சொல்றேன், காரணம் சொல்றேன். நீங்க இப்ப ஆர்டிஐல வாங்கினாங்கல்ல, டிஎன்பிஎஸ்சியில அடிப்படையில அரசு என்ன கொடுத்துருக்குன்னு தானே சொல்லியிருக்காங்க. அதுல group two, group B, group C இதை சொல்லியிருக்க. நீங்க ஈனமானங்கெட்டு இந்த அதிகார வர்க்கம் ஆட்சி அதிகாரம்லாம் இருக்குங்கிற ஒரு திமிரோட இதை வெளியிட்டு இருக்கிற இந்த கூட்டம் குரூப் ஏவுல எத்தனை பேர் பலனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களா? நான் கேட்கிறேன், சொன்னாங்களா? அப்ப என்ன இது இது என்ன இது ஒரு இது இதை விட ஒரு கேவலங்கட்டத்தனம் ஒண்ணு இருக்க முடியுமா? இருக்கிறதுலேயே உயர் பதவிகள், அதிகாரமிக்க ப பதவிகள் குரூப் ஏவுல தான் வருது, உண்டா இல்லையா? அப்ப எத்தனைன்னு சொல்ல வேண்டியதானே?
அதுல தானே எல்லாம் வருது. காவல்துறையுடைய உயர் பதவிகள் அல்லது ஒவ்வொரு வணிக வரித்துறையாக இருக்கட்டும், அல்லது என்ன உள்ளாட்சித்துறையாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர்ல இருந்தாலும் சரி, அல்லது செக்ரட்டரி சப் செக்ரட்டரியாக இருந்தாலும் ஆர்டிஓல இருந்து எல்லாமே ஐஜி டிஐஜி எல்லாமே அதுல தானே வருது. அதுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே. அப்ப அதெல்லாம் எவன் இருக்கான்? நூத்துக்கணக்கான பேர் உயர் பதவியில இருக்காங்க. அந்த நூத்துக்கணக்கான பேர்ல காவல்துறை உயர் அதிகாரியில கிட்டத்தட்ட நூத்தி பத்து பேர். நூத்தி பத்து பேர்ல ஒரே ஒரு வன்னியர்னா நீங்க பத்து புள்ளி அஞ்சை விட பதினாலு சதவீதம் பதினெட்டு சதவீதம்லாம் அனுபவிக்கிறாங்கன்னா நூத்தி பத்து பேர்ல எவ்வளவு இருக்கணும்? குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு முப்பது பேராவது இருக்கணும்ல இருக்கணும்ல பதினெட்டு சதவீதம்னா ஒரு ஒரே ஒரு ஆள்னா எவனை ஏமாத்துறதுக்கு? இது யாரை குழப்பறதுக்கு? தமிழர் குடிகளுக்குள்ளே அடிச்சு வைக்கிறது.
இடஒதுக்கீடு கேட்கும்போது சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது இங்க வந்து சாதி முரண்கள் அதிகமாகும், ஆஹ் உள்முரண்கள் அதிகமாகும்னு சொல்றாங்க.
ஏங்க ஆகுது ஏங்க ஆகுது? ஒருத்தன் தப்பு செஞ்சிடறாங்க, ஒரு கொலை பண்ணி விடுறான் ஒருத்தன். ஐயோ இவன் சாதியில் அதிகமா இருக்கிற ஆளு, இவனை போய் வீட்டுக்குள்ள தூக்குனா அந்த சாதியெல்லாம் ஒன்னா திரண்டுட்டு வந்து அடிப்பான்னா அதுக்கு பேர் சட்டம் ஒழுங்கா? அதுக்கு பேர் அரசா அதிகாரமா? நீங்க தப்பு செஞ்சாலும் சரி செஞ்சாலும் என்ன நியாயமோ அதைத்தான் நீங்க செய்யணும். சமூக நீதினா என்ன? நான் கேட்கிறேன், என்ன சமூக நீதினா என்ன? முதல்ல உங்களுக்கு தெரியுதான்னு நான் பாக்குறேன்.
எல்லாருக்குமான சமூக உரிமை பகிர்ந்து கொடுக்குறது.
எப்படி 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 பகிர்ந்து கொடுக்கறது? நூறு பேர் இருக்கான்னா அதிகாரத்துல இருக்கிறவன் சாதி மூணு பேர் தான் வைங்க. அந்த மூணு பேர் எழுபது சதவீதமான அதிகாரத்தை அனுபவிப்பானா? நீ அதிகாரத்துல இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி இருபது பேருக்கு என்ன அதிகாரமோ அதை கொடுக்கணும் பகிர்ந்து. ஒரு உணவா எடுத்துங்க, நூறு பொட்டலம், நூறு பேர் இருக்கான், அதிகாரம் அவனுக்கு இருக்குன்னு அவனுக்கு ஒருத்தன் தான் அவனுக்கு இருபது பொட்டலம் தெரியுங்களா? நீ எண்ணிக்கையில எத்தனை இருக்கானோ அத்தனை பிரிச்சு கொடுக்கறது தானே அது. எண்ணிக்கைக்கு தானே சமூகம். சமூக நீதின்றது என்ன? எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒண்ணு. இன்னொன்னு என்ன சொல்றான், சமூக நீதி எண்ணிக்கையில கொடுக்கப்பட்டாலும் அதனுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, அவனுடைய பொருளாதாரம், அங்க அங்க அவன் அவன் எந்த அளவுல அவனுடைய வாழ்வியல் முறை இருக்கு, கட்டமைப்பு இருக்கு, அவனுடைய வீடு, அவனுடைய சுற்றம், அப்ப இதெல்லாம் கணக்குல வச்சுக்கிட்டு தான் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்றான். அப்படின்னா இன்னைக்கு பட்டியல் சமூகம், paraiyar சமூகம், பட்டியல் சமூகத்துக்கு அடுத்த நிலையில நீங்க திருவண்ணாமலை எடுத்துக்கங்க, விழுப்புரம் எடுத்துங்க, நீங்க சேலம், தருமபுரி எங்க எடுத்துக்கிட்டாலும் குடிசைகள் அதிகம் இருக்கிற ஒரே சமூகமாக வன்னியர் சமூகம் இருக்கு. அப்ப நீங்க சொல்ற எண்ணிக்கையிலையும் அதிகம், பொருளாதாரத்திலையும் சிக்கல்ல இருக்கிறான். அப்ப அவனுக்கு நீங்க கொடுக்காம இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நீங்க. அதான் இப்ப சமீபத்துல கூட ஐயா ராமதாஸ் அவர்களும் anbumani ramdoss அவர்களும் ரெண்டு பேரும் சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு பேரு எம்எல்ஏ, திமுகவில் வன்னியர்கள், அதே இருபது இருபத்தி ரெண்டு பேர் dalit. ஆனா இவங்க மொத்த பேருக்கும் வந்து ஆறு அமைச்சர் தான் உண்டா? ஆனா பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர் அமைச்சர் அமைச்சர் பதவியில் உட்கார்ந்துருக்காங்களே, இதை எவன் கேட்கறது? அப்ப இது எந்த சமூக நீதியில வருது? நீங்க கர்நாடகத்திலையும் ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் தமிழர்களை ஓபிசியில வச்சிருக்காங்க. ஓபிசிங்கிறது தனியா ஒதுக்கப்பட்டு அதுக்கு என்ன அதுக்கு அப்படி தூக்கி போடணுமோ அதுதான் கொடுக்கறது அல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பிறமொழியாளர்கள், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள், உங்களை ஓபிசிலேயே நாங்க வைக்க சொல்லல. ஆனா எங்களை அங்க எப்படி ஓபிசில வச்சிருக்காங்கன்னா அதே மாதிரி எங்களையும் நீ உச்சபட்ச அதிகாரத்துல ஓபிசி அளவுல எங்க மண்ணிலேயே நீங்க வச்சிருக்கீங்கன்னா அப்ப உங்கள்கிட்ட இருக்கிற அதிகாரம் தவறானது தானே. அப்ப அந்த இடத்துல உட்காரத்துக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, உரிமை இல்லைங்கிறது தானே. அப்ப இது எப்ப பேசுறது? நாங்க என்ன சொல்றோம், இப்பவும் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வன்னியருக்குங்கிறது இல்லை, சீர்மரபினருக்குங்கிறது இல்லை, சிறு சமூகமாக இருந்துகிட்டு தமிழர் குடியிலே இருக்கிற சில சிறு சமூகங்கள்லாம் நிரந்தரமா மேல உட்கார்ந்துருக்குது. இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் மேலே உட்கார்ந்துருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாத்தையும் விடு, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வெள்ளக்காரன் சொல்றான், இருபத்தி ஒண்ணுலயே அது தொடங்கிருது. சாதிவாரி கணக்கெடுப்போட மொழிவாரி கணக்கெடுப்பும் நடத்தணுங்கிறான் அவன். இந்த ரெண்டையும் சேர்த்து தான் கொடுக்கணுங்கிறான். அப்படிதான் மதராஸ் ஸ்டேட்ல எந்த எந்த இடத்துல ஐம்பத்தோரு சதவீதம் அந்த மொழிக்காரர்கள் அந்த இனத்துக்காரர்கள் இருக்காங்களோ அந்த வகையில தான் கல்வி உரிமை கொடுக்கணுங்கிறான். அதுக்கான மொழி கல்வியை கொடுறாங்கிறான். தமிழ்நாட்டை இருபத்தி ஒண்ணுல ஆண்டது நீதி கட்சி, இருந்தவர்கள்லாம் தெலுங்கர்கள். அன்னைக்கு இருந்த நீதி கட்சியினுடைய அமைச்சரவையில ஒரே ஒரு தமிழ் அமைச்சர் கூட இல்லை. எங்க மதராஸ் ஸ்டேட்ல தமிழர் அல்லாத அமைச்சரவைன்னு சொல்லி அமைக்கப்பட்ட நிலையில மிகப்பெரிய போராட்டம் இந்த மண்ணில் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதராஸ் ஸ்டேட் அமைச்சரவையில நடந்திருக்கு. சிவஞானம்னு ஒருத்தரை பேருக்கு எதுவும் பேசக்கூடாதுன்னு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் சேர்க்கப்பட்டது. இருபத்தி ஒண்ணுல வந்த அந் இருந்த அந்த ஆட்சி ஒரு கட்டத்துல அடுத்த இருபத்தி ஆறுல நடந்த ஒரு தேர்தல்ல முற்றிலுமா அந்த ஆட்சி பெரும்பான்மை இல்லாத போகுது. வெள்ளைக்காரன் ஒருத்தர் சுப்ராய கவுண்டர்னு ஒருத்தரை பெரும்பான்மை இல்லாதனால அவன் முடிவு பண்ணி ஒரு அமைச்சரவையை உருவாக்க சொல்றான். அதுல முத்துசாமி முதலியார்னு ஒருத்தர், அவர் தான் நீண்ட நெடுங்காலமாக கல்வியில வேலை வாய்ப்புல அதிகாரத்துல புறக்கணிக்கப்பட்ட நிலையில ஆந்திராவுக்குன்னு ஒரு யூனிவர்சிட்டி உருவாயிடுச்சு. வெள்ளைக்காரன் பணம் ஒதுக்குறான், அந்தந்த மொழிக்கு இனத்துக்கும் நீங்க யூனிவர்சிட்டி கட்டுன. தமிழ்நாட்டுக்குன்னு ஒண்ணும் இல்லை, தமிழர்களுக்குன்னு இல்லை. மைசூர் யூனிவர்சிட்டி கர்நா கன்னடத்துக்கு உருவாகுது, கேரளாவுக்கு உருவாகுது, தமிழ்நாட்டுல எதுவுமே இல்லை. மீனாட்சி இசைக்கல்லூரின்னு இருந்த அண்ணாமலை இன்னைக்கு இருக்கிற பல்கலைக்கழகத்தை முத்தையா முதலியார் தான் அதை வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியா மாத்துறாரு, மீனாட்சி இசை கல்லூரியை. இவங்க இவங்களுடைய இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இருபத்தி ஒண்ணுல இருந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டு தமிழர் அல்லாத அமைச்சரவை உருவாக்குனது. இன்னைக்கு அமைச்சரவையிலையும் தமிழர் அல்லாதவர்கள் உட்கார்ந்துருக்காங்க, ஆட்சியிலையும் தமிழர் அல்லாதவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அன்னைக்கு கல்வி வேலைவாய்ப்புல கேட்டதுல இருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வந்து எண்பத்தி ஏழுல இடஒதுக்கீடுக்குன்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு போராட்டத்தை தொடங்குறாங்க. அப்படி தொடங்கும் போது அருந்ததியர்களுக்கும் வேணும், இஸ்லாமியருக்கு வேணும்னு தொடர்ந்து அந்த அவர்களுடைய போராட்டத்திலையும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் கிடைக்குது, ஆனால் வன்னியர்களுக்கு மட்டும் கொடுக்கல. ஆக அறுபத்தி ஒன்பதுல எங்க வன்னியர்கள் நம்ம முற்றிலும் புறக்கணிச்சிருவாங்களோ, நம்ம சிறு ஒரு சின்ன ஒரு சமூகத்திலிருந்து வந்திருக்கோம்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சட்டநாதன் கமிஷன் ஒன்று அமைக்கிறார். அந்த சட்டநாதன் கமிஷன்ல பதிமூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கலாம், ஏறக்குறைய பதினாறு சதவீதம் வரைக்கும் இவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னதை அப்பவும் இரட்டடிப்பு இரட்டடிப்பு செஞ்சு அறுபத்தி ஒன்பதுல போட்டதுதான் எண்பத்தி ஏழுல போராட்டம் நடந்து எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி நூத்தி எட்டு சாதியோட கொடுக்குறாரு தன் சாதி நினைச்சு. எதுக்கு சொல்றேன்னா, இந்த நூத்தி எட்டு சாதியில கொடுத்ததுங்கிறது ஈழவர் உள்ளிட்ட நாலு சாதிகளுக்கு கூட தனி உள் ஒதுக்கீடு கேரளா கொடுத்துருக்கு. ஆனால் நாலு சமூகத்துக்கு தான் கொடுத்துருக்கு, பெரும் சமூகமா இணைச்சு. நீங்க அப்படி ஒரு நாலு சமூகத்துக்கு கூட கொடுத்துருக்கலாம். இந்த நூத்தி எட்டு சமூகத்தை இணைச்சு அதுல பல தெலுங்கு சமூகங்களையும் இணைச்சு, எதுல எம்பிசில. அப்ப எல்லா மாநிலத்திலும் ஓபிசில இருக்கான் தமிழன். ஆனா இங்க எம்பிசி நீங்க அதிகப்படியான பலன் அனுபவிக்கக்கூடிய ஒரு தொகுப்புக்குள்ள தெலுங்கு சாதிகளையும் போட்டு அதுல தன்னுடைய தெலுங்கை பூர்வீகமாக கொண்ட தாய்மொழியாக கொண்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் இசை வேளாளர்னு ஒரு பேர் வச்சு அதையும் சேர்த்து நீங்க நூத்தி எட்டு சாதிகளுக்கு கொடுத்து நாளைக்கு கேட்டது இருபது சதவீத உள் இட இடஒதுக்கீடு வன்னியர்கள் இருபத்தோரு பேர் சேர்த்தது. நீங்க அதுல நீங்க வந்து நூத்தி எட்டு சாதியை போட்டு இன்னைக்கு இல்லை எங்களுக்கு திரும்ப உள் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டு அதை பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து கொடுத்ததை நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொல்லி இப்ப தமிழர்கள் குடிகளுக்குள்ள மொத்தமா கலவரம் ஆயிடுச்சா? கலைஞர் கருணாநிதி என்ன திட்டம் போட்டாரோ எந்த காலகட்டத்திலையும் இவனு ஒன்னா இருக்க மாட்டானோ அடிச்சுக்குவானுவோ, நாங்க ஆளுவோம்னு அறுபத்தி ஒன்பதுல கமிஷன் அமைச்சு எண்பத்தி ஒன்பதுல கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் அவருக்கு புள்ள ஆளுது ஆள்றாரு. இதுக்கு அப்புறமும் அவர்கள் ஆள்றதுக்கு எவ்வளவு பெரிய தொலைநோக்கு திட்டம். ஆனா மானங்கட்ட தமிழர் குடிகள் கூட்டம் இன்னைக்கு வன்னியருக்கே இல்லைன்ட்டாங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குமா? வன்னியருக்கே இல்லைன்ட்டாங்களா? அப்ப நம்மளுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீ கொண்டாடு. அதிகாரத்துல ஒரு காலத்துல நீ இருக்கவே முடியாது, வரவே முடியாது. கலைஞர் கலைஞர் கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi. இன்னைக்கு கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, என்ன வலுத்துக்கிட்டு வருது கோரிக்கைகள், வலுத்துக்கிட்டு வருது கோரிக்கை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகிறதுக்கு அப்படின்னதுக்கு இவர் சொல்றாரு, வலுத்துக்கிட்டு இருக்கலாம், ஆனா பழுத்துக்கிட்டு இல்லை. என்ன சொல்ல வரீங்க? கொடுக்க போறீங்கன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. எப்படி நீங்க, நான் கேட்கிறேன், நேரடியா கேட்கிறேன், வெக்கம் இல்லாத இப்படி எப்படி பேச முடியுது?
நான் சொல்றேன், அந்த திமுக திமுகங்கிறது யாரால உருவாக்கப்பட்டது? அண்ணாவால உருவாக்கப்பட்டது. அண்ணா கலைஞருக்கு உயில் எழுதி வச்சாரா? உங்களுக்கு பிறகு உங்களுடைய சந்ததிகள் தான் திமுகவை ஆளும்.
ஆனா கட்சியினரும் மக்களும் ஏற்றுக்கிறாங்க தானே சார்?
எது கேளு ஏங்க, மக்கள் தான் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா கழுத்து எடுத்துட்டு சாவுறாங்க. மானகட்ட கூட்டங்க இந்த தமிழ்நாட்டு கூட்டம். அதை விடுங்க. நீங்க மக்கள்னா அப்ப எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க? சமூக நீதி உங்க நாக்கு வாயில எப்படிங்க பேச பேச்ச வருது பேச வருது? என்ன சமூக நீதி? நான் கேட்கிறேன், நீங்க udhayanidhi யை நீங்க கொண்டு வர. நான் கேட்கிறேன், இப்ப duraimurugan ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வேணா வெக்கங்கிட்ட எல்லாத்துக்கும் சிரிக்கலாம். duraimurugan ஒருத்தர் இருக்கார், டி ஆர் பாலுன்னு ஒருத்தர் இருக்கார், தேவர் சமூகம் இல்லையா? ஆ ராசான்னு ஒருத்தர் இருக்கார், பட்டியல் சமூகம் இருக்காரா? இவங்கெல்லாம் சீனியர் தானே. அப்படி பார்த்தா கலைஞருக்கு பிறந்த கனிமொழி அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னும் லட்சக்கணக்கான, நீங்க சொல்ற மாதிரி கோடிக்கணக்கான உங்களுடைய உயிரே கொடுத்த கூட்டம்லாம் இருக்கு. கல ஸ்டாலின் அவர்களே சொல்றார், என் குடும்பத்துல இருந்து யாரும் அரசியலுக்கு வர இல்ல, udhayanidhi வரவே மாட்டாருன்னு சொல்லியிருக்கார். பதிவு இருக்கா? அப்ப நீங்க எப்படி திடீர்னு வந்து எப்படி துணை முதல்வர் ஆவாரு? வலுத்துக்கிட்டு இருக்க வழியே படுத்து எந்த வலுத்துக்கிட்டு இருக்கு? எவனா தீக்குளிச்சு சொன்னானா udhayanidhi துணை முதல்வர் ஆகணும்னு நான் செத்து போயிடுவேன்னு சொன்னானா? நீங்களே விட்டு பேச சொல்லுவீங்க, நீங்களே கூலிக்கு வேலையை வச்சு ஒரு நிருபரை வச்சு நீங்க இப்படி ஒரு கேள்வி நான் கேட்கிறேன், பச்சையா கேட்கிறேன், கேட்க சொல்லி கேட்கப்பட்ட கேள்வியா? நீங்க ஒரு ஊடகவியலாளர்னா உண்மையை பேசணும். கேட்க கேட்க சொல்லி கேட்கப்பட்ட கேள்வி தானே அது?
இல்ல தொடர்ந்து இந்த மாதிரியான
இல்லைங்க, நான் கேட்கிறேன், அப்படி ஒரு கேள்வி எப்படிங்க வரும்? வலுத்துக்கிட்டு வருதுன்னு ஒருத்தன் எப்படிங்க பேசுவான்? வாங்கி திங்காத வாய் அந்த கேள்வியை கேட்காது. இனி இந்த இந்த சமூக இந்த தமிழர் குடிகளை நாங்க அடிமையாவே வச்சிருப்போம் அப்படின்றதுக்கான வெளிப்பாடு தான் அந்த பதில் ஸ்டாலின் அவர்கள். நான் எனக்கு ஒன்றும் எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட ஒரு புரிதல் இருக்கு, ஒரு நட்பே இருக்கு. என்ன அவர் நல்லா புரிஞ்சவர், அவரையும் நான் புரிஞ்ச, அது வேற. ஆனால் இந்த கேள்வி எப்படி வரும்? அப்ப இந்த கூட்டம்லாம் இருக்குல்ல, duraimuruganலாம் இன்னைக்கே ராஜினாமா பண்ணிட்டு போட்டோம். இவர் இருக்காருல்ல, யாரு, டி ஆர் பாலு ஓடி போயிருங்க அப்படியே தஞ்சாவூருக்கு. பாலு இவர் யாரு, ராசா பெரம்பலூருக்கு ஓடி போயிருங்க. எதுக்கு வெக்கம் கட்டி எதுக்கு திமுக இருக்கீங்க? நான் கேட்கிறேன், கனிமொழி கேள்வி கேட்கணும். நீங்க கேட்க நீங்க நீங்க வேணா வெக்கம் கட்டு, நான் இதை ஏன் சொல்றேன்னா இவர்கள்லாம் தமிழர்களா நான் பார்க்கிறேன், அதனால சொல்றேன். நீங்க வெக்கங்கட்டு மானங்கட்டு கேட்காத போலாம். ஆனால் இந்த மண்ணுக்காக ரத்தம் சிந்தி போராடின எங்களை மாதிரி இளைய தலைமுறை இருக்குல்ல, இதெல்லாம் மானங்கட்டு வேடிக்கை கூட பார்க்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, தகுதியானவங்களுக்கு கொடுங்க. என்ன பழுக்கல, எப்ப எப்ப பழுக்கும் நான் கேட்கிறேன். என்ன இப்ப ஏதாவது இது வச்சிருக்கீங்களா, கெமிக்கல் போட்டு இருக்கீங்களா இப்ப?
இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி வேணா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நீங்க எதுக்குங்க எதுக்குங்க கொடுக்கணும், எப்படிங்க வாங்க முடியும்? அப்ப நான் கேட்கிறேன், உங்க சமூகம் உங்க சமூகம்னு ஒண்ணு இருக்குல்ல, உங்க சமூகத்துல எத்தனை பேர் இருக்கான் அந்த மண்ணுல? உங்களுக்கு எத்தனை பேர் உன் சமூகத்துல இருந்து ஓட்டு போட்டிருக்கான்? எந்த அடிப்படையில ஒரே குடும்பத்துல ரெண்டு போஸ்ட் முதலமைச்சர் துணை முதல்வர் கொடுக்க முடியும்? இதுல என்ன சமூக நீதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். சமூக நீதி நான் காக்கிறோம்னு சொல்றேன், சமூக நீதி இருக்கா? அது எப்படிங்க ரெண்டு உயர் பதவியுமே தமிழ்நாட்டு ஆள்ற உயர் பதவி உங்களுக்கு கொடுத்துருவீங்க, எடுத்துக்குவீங்க நீங்க?
எவன் கேட்கறது? சோறு திங்கிற தமிழனா பிறந்தவன் கேள்வி கேட்கலன்னா நீங்க எல்லாரும் இப்ப எனக்கு ஒண்ணும் இல்லை, வன்னியர் எதிர்க்கிறாங்க, வன்னியர் எதிர்த்து வன்னியருக்கு இல்லைன்ட்டாங்க, உன்னை கொண்டாடுறது, எங்கேயாவது தேங்காய் உடைக்கிறது, மா எல்லாம் நீ கொண்டாடுங்க. இல்லை அடுத்தது ஓன் தலையில உடைக்க போறான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, வன்னியருக்கு கொடுக்கவே வேணாயா, பத்து புள்ளி அஞ்சும் வேணாம், எதுவுமே வேணாம், இருபது சதவீதம் இதுக்குள்ள எதுவுமே வேணாம். நான் கேட்குறேன், ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, எந்த அடிப்படையில் இப்ப பட்டியல் சமூகத்துக்கு கொடுத்துருக்காங்க? எந்த அடிப்படை? அருந்ததியர் கொடுத்தது எந்த அடிப்படை? எப்ப நீங்க கணக்கு கணக்கெடுத்தீங்க? கொடுத்துருக்கீங்களா? இப்ப யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன ஆகுங்கிறது தெரியுதுல்ல. அப்ப நீங்க எண்ணிக்கையில குறைவா இருக்கிற சமூகமே கொடுக்க மாட்டேன்னா செருப்பால் அடிப்பான். இப்ப எண்ணிக்கையில பெரும்பான்மையா இருக்கிறவன் தமிழர் குடியில வன்னியர்னா அவன் நாளைக்கு நாளைக்கு அவன் வந்து அவன் ஆத்திரத்தை கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சானா என்ன ஆகும்? எவ்வளவு நாளைக்கு ஒருத்தன் கல்வி வேலை வாய்ப்பு இல்லாத சொந்த நிலத்துல நிற்பான்? வருமா இல்லையா? கொடுத்துட்டு இருக்கிறவனே நீங்க எண்ணிக்கையில சிறுபான்மையா இருக்கிறவனே ஒத்துக்க மாட்டான். பெரும்பான்மையா இருக்கிறவன் ரொம்ப நாள்லாம் தாக்கு பிடிக்காது, ரொம்ப நாள்லாம் அவன் கோபத்தை காட்டாம இருப்பான்லாம் நினைக்கவே முடியாது. நான் சொல்றேன், அறம் கொண்டு சொல்றேன், ஒட்டுமொத்தமா ஒரு புள்ளியில நெருப்பா எந்திரிச்சான்னா நீங்க காலகாலமா ஏமாத்துற கூட்டம் இந்த மண்ணுல பதில் சொல்லாம இல்லை, பதில் மட்டும் இல்லை, பதிலடியும் வாங்க வேண்டியது இருக்கும். நான் இது வெறும் நான் இது வெறும் வார்த்தை இல்லை உணர்ச்சி வசப்பட்டு பேசுறேன்ல, அறம் சார்ந்து பேசுறேன். அதனால நேர் ஒரு அரசு என்பது அறம் சார்ந்து இயங்கணும். இல்லாத பட்சத்துல இப்போ பங்களா பங்களாதேஷில் நடக்குது இல்லை, என்ன செய்யறாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஒட்டுமொத்தமாக அரசே நிலைக்குலைய வச்சு
என்ன நடக்குது இப்ப? அந்த மண்ணினுடைய தந்தைன்னு சொல்லப்பட்ட சிலையை அடிச்சு நொறுக்கி சுக்கு நூறாகிறான். அந்த வழி வந்த இன்னைக்கு ஆட்சியாளர் அங்கிருந்து யாருக்கும் தெரியாத ஹெலிகாப்டர்ல பறந்து இந்தியா கூடியாராங்க.
இப்போ நேற்றைக்கு இலங்கை கடற்படையால் இருபத்தி ரெண்டு மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்பு வந்து மலைச்சாமி அப்படிங்கிற ஒரு மீனவரும் வந்து உயிரிழந்திருக்காரு. தொடர்ந்து தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதற்கான சரியான தீர்வு எப்போ எட்டப்படும் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் இது என்ன கூச்சம் இல்லாத, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாத, அல்லது யோசனை கூட பண்ணாம இந்த கேள்வியை உங்களை மாதிரி நிருபர்கள் எல்லாருமே கேட்குறீங்களே, அது எப்படி கேட்குறீங்க? தமிழக மீனவர்கள்னு எப்படி சொல்றீங்க?
இந்திய மீனவர்கள்
அது ஏன் வரமாட்டேங்குது? அவன் தான் ஒதுக்குறான்னா நீங்களும் அதை முடிவு பண்ணிட்டீங்களா? அப்ப இதுக்காக நீங்க ரைட் இயல்பை நீங்க கேட்குறீங்க இல்லையா, தமிழ் மீனவர்கள் ஏன்னா புறக்கணிக்கப்படுறாங்க. இப்ப இந்த மானங்கட்ட வெக்கங்கட்டத்தனம் ஏன் இந்த மண்ணை ஆள்ற tamilnadu அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இந்தியாவை ஆள்கிற ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஏன் இல்லை? இந்த சூடு சொரணை ஏன் இல்லை? உன் எல்லை தானே இந்திய எல்லைன்னு சொல்ற, அப்ப தமிழ்நாட்டு எல்லைன்னு சொல்லு. தமிழர்களை கொல்றான்னா அப்ப tamilnadu அரசு படையெடுத்து போய் அடிக்கணும் அவனை. யார? சிங்களவனை, சிங்கள அதிகார வர்க்கத்தை. அதானே தமிழ்நாட்டு மீனவன்னா யார் கேட்கணும்? tamilnadu அரசு தானே கேட்கணும்.
இல்லை, அதற்கான அதிகாரம் இல்லை இல்லை அதற்கான அதிகாரம் இல்லை இல்லை தமிழக
இந்திய மீனவனா அப்ப இல்ல இல்ல இல்லைன்னா அப்புறம் நீ எதுக்கு உட்காந்துருக்க? அப்புறம் எதுக்கு உனக்கு அரசு? சரி, அதிகாரம் இருக்குல்ல இந்தியா, நீ கேட்கலன்னா உன்னை நாங்க எப்படி பாக்குறது? உன் கூட எதுக்கு நாங்க இருக்கணும் தொடர்ந்து? நான் கேட்கிறேன். நான் கேட்கிற கேள்வியை ஜல்லிக்கட்டுக்கு போறேன்னு அத்தனை பேரும் கே அன்னைக்கும் கேட்டான். நான் இதே நிலை நீடிக்கும், அப்படியே அமுங்கி போயிருமுங்கிறதெல்லாம் இல்லை. நான் சொல்றேன், குஜராத் மீனவனை ஒருத்தனை கொன்னுடுறான், வேடிக்கை பார்ப்பீங்களா? இல்லை வெக்கங்கிட்டு திருவீங்களா? இதே கேரளாவில் ஒருத்தன் இத்தாலிக்காரன் கொன்னுட்டு போயிட்டான். அவனை புண் சிண்டை பிடிச்சி அவனை இங்கே கேரளாவுக்கு இழுத்துட்டு வந்தாங்கல்ல, நடந்ததா? அப்போ ஏன் தமிழ் மீனவனை, தமிழ்நாட்டு மீனவனை மட்டும் அடிச்சா கொன்னா மோதி செத்தா? இதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. ராமேஸ்வரத்தை காலி பண்ணணும். காசியை போல ராமேஸ்வரத்தை ஒரு ஆன்மீக பூமியா மாத்தணும். அதுக்கு தடையா இருக்கிறவன், அங்க குப்பையா கிடக்கிறவன் தமிழ்நா தமிழ்நாட்டு மீனவன். அப்ப நீ அடி, நாங்க வேடிக்கை பார்க்குறோங்கிறதா எல்லா காலத்திலும், காங்கிரஸ் காலத்திலேயே தான், நீங்க வந்து bjp காலத்திலேயே தான், இப்ப இன்னும் முக்கிரமாகுது. அதான் அடிக்கிறானே, நீ எதுக்கு அங்க இருக்க அப்படிங்கிற கேள்விதான் அடுத்தது. இப்ப அவனுக்கு ஒரு கட்டம் தாண்டுனா தான் அவனுக்கு அவன் செலவு பண்ணிட்டு போறது அவனுக்கு கிடைக்கும். அவன் மீனை பிடிச்சிட்டு வரலாம் தான் போறான், ஆனா பணமா பணத்தை தான் தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். அப்ப இது வந்து ஒரு கூட்டுச்சதி.
இந்த சென்னையில் மீனவர்கள் வந்து இடமாற்றம் செய்கிற மாதிரி அங்கேயும் இந்த மாதிரி நடக்கும்.
ஆமா, அப்புறம் அதுதானே நீங்க இருக்கிற எல்லா மீனவ எல்லையும், மீனவர் குடிங்கிறது அது நெய்தல் படை. நீங்க எல்லா நாட்டுக்கும் போருக்கு போனால, ராஜேந்திர சோழன் ராஜேந்திர சோ சோழன் போனால எப்படி போனான்? இவனா துடுப்பு தள்ளிட்டு போனானா? அவன் தான் படை வீரர், அவன் தான் வேலி. இந்த தேசத்துக்கு அவன் தான் வேலி, தமிழ்நாட்டுக்கு அவன் தான் வேலி. நீங்க இருக்கிறதுல பெரும்பகுதி இருக்கு. நீங்க அந்த வேலியை காலி பண்ணாதான் நீங்க காஷ்மீர் மாதிரி தமிழ்நாட்டையும் கொண்டு வரணும். இது தொலைநோக்கு திட்டம் இந்தியாவுக்கு. நீங்க அதுக்கு ஏனாடா ஏமன்னா என் மொழி பேசுற கூட்டமா முடிஞ்ச வரைக்கும் கொள்ளையடி, முடியலன்னா கச்சத்தீவு கொடுத்த மாதிரி தமிழ்நாட்டே கொடுத்துட்டு போயிரும் இந்த கூட்டம். ஏன்னா அவங்க இடம் இல்லை. அதுக்கு தான் நாங்கள் தவிக்கிறோம், துடிக்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிற மீனவர்களும் அவனும் என்னன்னா கட்சி ரீதியாக பிரிஞ்சு அவனுக்காக போராட போறவனையும் அவன் ஏத்துக்காம, அவன் எந்த கட்சி ஆளுங்கட்சி இருக்கோ அவனுக்கு அவன் ஜால்ரா போட்டு அவன் அவன் தன்னை கொல்றான், அழிக்கிறான், அடிமைப்பட்டு தான் கிடக்குறான்னு தெரியாமலே அழிஞ்சிட்டு இருக்கான். நான் எத்தனை முறை ராமேஸ்வரத்துக்கு போனேன், யோ அழிய போறீங்கயா சொல்றேன் நான். ஆனா எவனை நம்பக்கூடாதோ அந்த கூட்டத்தை தான் நம்பி நம்பி அழிஞ்சிட்டு இருக்கு அந்த கூட்டம். அவங்களுடைய திட்டம் என்னன்னா மீனவர், இன்னொன்னு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு மீன்பிடி உரிமைகள்லாம் போக போகுது. அதுக்கு இவன்லாம் இடைஞ்சல். நீங்க எப்படி இருக்கிற மளிகை கடையெல்லாம் ஒழிச்சு விட்டு வால்மார்ட் இந்த எல்லா நிறுவனங்களும் உள்ள இப்ப நிறைய வந்து இல்லை, ரிலையன்ஸ் இதெல்லாம் வந்தது இல்லை. இப்படி மொத்தமா அவன் தான் மீன் பிடிக்க போறான், அவன்கிட்ட இருந்தா வாங்கி மீனவனே திங்க போறான். அதனால மீனவர்களை ஒழிப்பது என்பது தமிழ்நாட்டை அடிமைப்படுத்துறதுக்கான ஒரு பெரும் வேலை என்று தொடக்கம். இனிமே இங்க கொள்ளையடிக்கிற கனிம பொருட்களை வெளியே எடுத்துட்டு போறதும் அவன் ஒரு நாளைக்கு தடையா இருப்பான். அதனால தானே திருவேற்காடு இன்னைக்கு அழிக்கப்பட்டது. அதானி துறைமுகம் அங்கே தானே.
எல்லா விதமான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த மானங்கட்ட தமிழர் கூட்டம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா அப்படி மண்டி போட்டு வாங்கி வழிச்சு தின்னுட்டு தன் தலைமுறையை அடகு வச்சுக்கிட்டு இருக்கு, அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் நடக்கலாம். நீங்க எழும் சிறு பொறி தான் மிக பெரும் தீயாய் மாறுது. நீங்க ஒரு பெரிய நெருப்பு கொண்டு வந்துலாம் இங்க பத்த வைக்கிறது இல்லை. ஒரு நெருப்பு ஜல்லிக்கட்டுக்கு தொடங்கினது போல அவனியாபுரத்துல தேவைன்னா நானே போய் நிற்பேன், இல்லாட்டினா என்ன மாதிரி வருவான். அந்த சிறு நெருப்பு பெரும் தீயாய் மாறும். அப்புறம் இப்போ வங்காளதேசத்துல என்ன நடக்குதோ அதான் நடக்கும். அதனால திருத்திக்க வேண்டிய கூட்டம் தங்களை திருத்திக்கிட்டு கொள்ளையடித்த வரைக்கும் போதும், இனிமையாவது இனியாவது இந்த மண்ணை நம்ம நேர்மையோட ஆளுவோன்னு நின்னா தப்பிக்க முடியும். இல்லைன்னா பங்களாதேஷ்லேருந்து ஓடினது போல ஸ்ரீலங்காவிலேருந்து ராஜபக்ஷ அங்கேருந்து ஓடினான்ல, ஓடி கடைசியில் திருவண்ணாமலை தமிழர் பகுதியில் தான் ஒண்டி அங்கேருந்து எங்கேயோ ஏதோ ஒரு நாட்டுக்கு ஓடினான். இந்த மண்ணை விட்டு ஆட்சியாளர்கள் ஓடுகிற வரலாறு நிறைய நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த மண்ணையும் இனத்தையும் இந்த தொன்ம குடிகளையும் ஏமாற்றி அழிச்ச கூட்டம் கொள்ளையடிச்சது போதும்னு நிறுத்திக்கிட்டா நல்லா இருக்கும். இல்லாட்டி போனால் இப்போ பங்களாதேஷில் நடந்தது இங்கே நடக்கிறதுக்கான காலம் வெகு தூரத்தில் இல்லைங்கிறதா.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நல்லது, நன்றி, வணக்கம்.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.